வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல தீபாவளி முடிஞ்சு நிறைய பெண்களுக்கான வேலை வாய்ப்பு வந்திருக்கும். அதை நம்ம GM Priya madam கொண்டு வந்திருக்காங்க. வாங்க இந்த வீடியோல பெண்களுக்கான வேலை வாய்ப்பு என்னென்னு பார்க்கலாம். வணக்கங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இந்த வீடியோல நீங்க சொல்ல போறீங்க?
சார் வணக்கம் சார். டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 4 கம்பெனிஸில் வாண்டட் எடுத்துட்டு வந்திருக்கோம் சார்.
டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கு 4 கம்பெனியில வாண்டட். ஓகேங்க.
ஹவுஸ் கீப்பிங்க்கு வந்து 3 வாண்டட் எடுத்து வந்திருக்கோம் சார்.
ஹவுஸ் கீப்பிங்க்கு 3. ஹவுஸ் கீப்பிங் தங்குற இடத்தோடு இருக்குங்களா?
ஆமாங்க சார், தங்குற இடத்தோட தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே, தங்குற இடத்தோடு இருக்கிற ஹவுஸ் கீப்பிங்ல ஒரு 3 கம்பெனி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததுங்க?
ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலுக்கு 3 கம்பெனி எடுத்து வந்திருக்கோம் சார்.
சூப்பர். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். ஒன் பை ஒன்னா நீங்க சொல்லுங்க. முதல் நிறுவனம் என்னங்க?
முதல் கம்பெனி பார்த்தீங்கன்னா East India clothing sir. Data entry female கேட்குறாங்க.
East India clothing data entry female கேட்குறாங்க. ஓகே, அது எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
காந்தி நகரில் இருக்குதுங்க சார்.
ஓகே, இங்க என்ன மாதிரி ஒர்க் பண்ணணுங்க?
இங்கே back end office sir, telecalling system work மாதிரி கேட்குறாங்க. இது வந்து ஏர்டெல் டிடிஹெச் ஆஃபீஸில் ஒர்க்குங்க சார்.
ஓகே, அதாவது பேக் எண்ட்ல டிடிஹெச் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற மாதிரி டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கு சம்பளம் ஒரு 15,000 இருந்து 18,000, அவினாசி ரோடு காந்தி நகர்ல.
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த வேலை வாய்ப்புங்க.
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அப்பிச்சி கடைங்க சார்.
அப்பச்சி கடை, இது வந்து ஹவுஸ் கீப்பிங் இல்லைங்களா?
இங்கே வந்து பில் என்ட்ரி கேட்குறாங்க சார். இங்கே ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, பில் என்ட்ரி இருக்குங்க சார்.
ஓ ஓ, பில் என்ட்ரியும் இருக்கு, ஹவுஸ் கீப்பிங்கும் இருக்கு. ஓகே, இது எந்த ஏரியாவில் இருக்குங்க?
இது வந்து ஊத்துக்குளி ரோடு மன்றையில் இருக்குங்க சார்.
ஊத்துக்குளி ரோடு மன்றையில. இதுலயும் தங்குற இடம் இருக்குங்களா?
இங்கே தங்குற இடமும் சொல்லியிருக்காங்க சார். வீட்டிலேருந்து வந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, அதாவது தங்குற இடத்தையும் கிடைக்கும், இல்ல ஊத்துக்குளி ரோட்ல காங்கி ரோட்ல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பக்கமா இருந்தாலும் வந்து போய்க்கலாம். அப்புச்சி கடையில டேட்டா என்ட்ரி மாதிரியும் இருக்கு. அங்க வேற என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இங்கே வந்து பில் என்ட்ரி பண்ணி சார், கஸ்டமர் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ட்ரி பண்ணி கொடுக்கணும் சார்.
ஓகே, அடுத்த ஓ, அங்க ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க.
ப்ளஸ் ஹவுஸ் கீப்பிங்கும் கேட்டிருக்காங்க சார்.
ஹவுஸ் கீப்பிங் சப்ளை பண்ற மாதிரி சர்வர் மாதிரி பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் வந்து 20,000 சொல்லியிருக்காங்க சார்.
சம்பளம் 20,000 கொடுப்பாங்க. ஓகே, அடுத்த வேலை வாய்ப்புங்க.
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கிராஃபிக்ஸ்ங்க சார்.
ஆர்ஆர் கிராபிக்ஸுங்களா?
ஆமாங்க சார்.
அதுல என்ன வேலை வாய்ப்புங்க?
இங்கே பிளானிங் எக்ஸிக்யூட்டிவ்ல கோஆர்டினேட்டராக கேட்குறாங்க சார்.
அதாவது திருப்பூர் பனியன் துறையில ஃபேப்ரிக் டிபார்ட்மெண்ட்ல பிளானிங்ல கோஆர்டினேட்டர் மாதிரி நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்க சார்.
இது எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
இது அவினாஷி ரோடு காந்தி நகரில் இருக்குங்க சார்.
அவினாசி ரோடு காந்தி நகர்ல. சம்பளம் எவ்வளவு தருவாங்க?
14,000த்துலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா 18,000 சொல்லியிருக்காங்க சார்.
சூப்பர். அடுத்த வேலை வாய்ப்புங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா
இருக்கிறது எல்லாமே பெண்களுக்கான பிரத்யேகமான வேலை வாய்ப்பு. அடுத்த கம்பெனி சொல்லுங்க.
அட்வொகேட் ஆஃபீஸில் டேட்டா என்ட்ரி சொல்லியிருக்காங்க sir.
Advocate office, Kiruthika law associate இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, இங்க என்ன மாதிரி வேலைங்க?
இந்த தமிழ் இங்கிலீஷ் வந்து டைப்பிங் மாதிரி கேட்டிருக்காங்க சார். டைமிங் வந்து காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தாங்க சார்.
ஓகே, நிறைய பெண்கள் வந்து தமிழ் இங்கிலீஷ் டைப்பிங் மாதிரி ஒர்க் வேணும்னு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. 14,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம், ஆடிட்டர் ஆபீஸ்ல கிருத்திகா லா அசோசியேட். ஓகே, அடுத்த வேலை வாய்ப்புங்க.
அடுத்த ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா office assistant job sir.
Office assistant என்ன கம்பெனிங்க?
Green fashion.
Green fashion. Okay, இது எந்த ஏரியாவில் இருக்கிறாங்க?
இது தாராபுரம் ரோடு, புதூர் பிரிவில் இருக்குங்க சார்.
தாராபுரம் ரோடு, புதூர் பிரிவு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே நம்ம பிரியா மேடம் சொல்லியிருக்காங்க. அவினாசி ரோட்ல சொன்னாங்க, ஊத்துக்குளி ரோட்ல சொன்னாங்க, தாராபுரம் ரோட்ல, பல்லடம் ரோட்லன்னு எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. இங்க என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
சேலரி 15,000லேருந்து 19 வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
15,000லேருந்து 19,000 வரைக்கும். ஓகேங்க. இப்போ நம்ம ஜிவிஎஸ் ஆபீஸ்ல இப்போ எத்தனை கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க? இப்போ நம்ம கால் பண்ணோம்னா எந்த நம்பருக்கு கூப்பிடலாங்க?
சார், மெயின் ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா 6 பேர் இருக்காங்க சார்.
ஓகே, மெயின் ஹெச்ஆர் 6 பேர் இருக்காங்க. மெயினா நம்ம கூப்பிடுற ஒரு நம்பர் சொல்லுங்க. அந்த நம்பருக்கு கூப்பிட்டா இப்போ மிஸ்டு கால் ஆயிட்டாலும் அதுக்கு அடுத்து எந்தெந்த நம்பர்ல இருந்து கால் வருங்கிறத நான் ஸ்கிரீன்ல காட்டிடுறேன். எந்த நம்பருக்கு கூப்பிடணுங்க?
சார், நம்மளுடைய கால் சென்டர் நம்பர் வந்து 9629222277 sir.
9629222277. Okay,
இது ஹெச்ஆரோடைய நம்பர் வந்து 9080829694.
694. Okay, right. இப்போ தீபாவளி முடிஞ்சு இப்போ கரண்ட்ல பெண்களுக்கு மட்டுமே எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குங்க இப்போ இன்னைக்கு டேட்ல?
25 கம்பெனிஸில் வாண்டட் இருக்குதுங்க சார்.
இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்டர்வியூ போகணும்னு நினைச்சா 25 கம்பெனில இன்னைக்கு இன்டர்வியூ போகலாம், பெண்களுக்கு மட்டுமே இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாங்க சார்.
அதெல்லாம் செலக்டடா எடுத்து செலக்ட் பண்ணி நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினா ஜிவிஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் மிகப்பெரிய அளவுல வேலை வாய்ப்புகள் இருக்கு. அதை கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய ஹெச்ஆர் டீமும் இருக்காங்க. உங்க வீட்டுக்கு அருகிலேயே நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஸ்ல ரெடியா இருக்கு. தீபாவளிக்கு அப்புறம் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல தேடணும்னு நினைக்கிறவங்க உடனே கால் பண்ணுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம பிரியா மேடம் டீம் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. 6 ஹெச்ஆர் இருக்காங்க. அவங்களோட நம்பர்லாம் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டியிருக்கேன். இன்னைக்கே உங்க வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.